மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது தமிழகத்தையே ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னவென்று பார்த்தீங்கன்னா மக்களே, 200க்கும் மேற்பட்ட, அதாவது சராசரியாக 212 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் என கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த கருத்து கணிப்பின்படி வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் முக்கால்வாசி இடங்களை வந்து பார்த்திங்கன்னா கவர்ச்சி அடைந்த, அதாவது கவர்ந்து சென்ற திமுக அரசு, திமுக கட்சி அப்படின்னு கூறலாம். அதாவது இந்த ஆண்டில், அதாவது கடந்த ஐந்தாண்டில் தமிழகத்தில் ஏராளமான நலத்திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா திமுக செய்திருந்த நிலையிலும், மக்கள் அனைவரும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற நிலையிலும், அதாவது முதன் முதலில் மகளிருக்கு ரூபாய் 1000 என்ற திட்டத்தையும், அதன் பிறகு மாணவர்கள் செல்வங்களுக்கும் தமிழ் புதல்வன் தமிழ் புதல்வி என தனித்தனியாக அனைவருக்கும் மாதம் 1000 ரூபாய் என்ற திட்டத்தையும், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதியும், பள்ளிக்கூடங்களில் காலை உணவு திட்டம் என பல நலத்திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசு கடந்த ஐந்தாண்டாக நடத்தியிருந்தது. ஆனால் மக்கள் அனைவருமே எதிர்பார்க்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, கொனாலும் கொலை, ரேப் இந்த மாதிரியான இது வந்து பார்த்திங்கன்னா அவதூறுகள் தமிழகத்தில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆகையால் அரசு ஒழுங்காக இல்லை என ஒரே ஒரு காரணமாக அரசின் மேல் அனைத்து பழியும் தூக்கி போடுகிறார்கள். ஆனால் அப்பொழுது அரசாக இருக்கும், ஆட்சியில் இருக்கும் கட்சி திமுகவாக இருந்து திமுகவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவாக பேச வச்சுள்ளது. ஆனால் இப்பொழுது கூட மக்கள், அதாவது 50% மக்கள் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு ஆதரவு அளிப்பீர்கள் என்று கூறுகிறார்கள். அதாவது மற்ற பிற கட்சிகள் 50% வந்தாலும் திமுக தனித்து 50% வருவதே அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். இதனையடுத்து 214 தொகுதிகளையும் தாண்டி வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. மக்களே, இதனை அடுத்து அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.